Laser interferometer gravitational waves observatory LIGO என்ற ஆய்வை பிரபஞ்சத்துல மேற்கொண்டாங்க. என்ன அந்த ஆய்வினுடைய அடிப்படை அப்படின்னா, பிரபஞ்சம் முழுக்க என்ன சக்தி இருக்குது அப்படின்னு ஆய்வு மேற்கொண்டாங்க. நமக்கு சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம்னு 5 தன்மைகள் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த இதுல பிரபஞ்சம் முழுக்க என்ன தன்மை இருக்கும் அப்படின்னு அந்த ஆய்வை மேற்கொண்டு பார்த்தாங்கன்னா, அந்த ஆய்வினுடைய முடிவுல சொல்றாங்க, சவுண்ட் என்ற ஒரே தன்மை மட்டும்தான் பிரபஞ்சம் முழுக்க நிறைந்து இருக்குது அப்படின்னு முடிவு பண்றாங்க. இந்த ஆய்வு மேற்கொண்டு அதனுடைய ரிசல்ட் வெளியே வரும்போது உலகம் முழுக்க ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டது. ஏன்னா சவுண்ட் என்ற ஒரே ஒரு தன்மை தான் உலகம் முழுக்க இருக்குதுன்னா அப்ப சவுண்டுக்கு எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் தேவை இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வை திருப்பி பல பேர் எடுத்து நடத்திட்டு இருந்தாங்க. ஆனா இந்த கருத்தை 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த மணிவாசகர் திருவாசகம் என்ற ஒரு நூலில இதே கருத்தை எழுதுறாரு. என்ன எழுதுறாரு? இறைவா, நீ நிலத்தில் 5 தன்மையாக இருக்கிறாய். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என 5 தன்மையாக இருக்கிறாய். நீரில் 4 தன்மையாக இருக்கிறாய். நெருப்பில் 3 தன்மையாக இருக்கிறாய். காற்றில் 2 தன்மையோடு இருக்கிறாய். ஆனால் பிரபஞ்சம் என்று சொல்லப்படுகிற வெளி, அந்த வெளியில் நீ சவுண்ட், ஒளி என்ற ஒரே தன்மையோடு இருக்கிறாய் என்று முடிக்கிறார். பாருங்க, 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த மணிவாசகர் என்ன எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாரோ, இப்ப வந்த நாசா 10-15 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதை கண்டுபிடிச்சு சொல்லுது. எவ்வளவு ஆச்சரியம்! ஆம், உண்மைதான். நாசாவுக்கு சவால் விட்டது நம் தமிழ்.
பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி, நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி, தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி, வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி, வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி.